முருகனை பற்றி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? முருகப்பெருமான் போர் புரிந்து அசுரர்களை அழித்த இடம் மூன்று. ஒன்று, சூரபத்மனை வதம் செய்தது திருச்செந்தூர். இரண்டு, தாரகாசுரனை வதம் செய்தது திருப்பரங்குன்றம். மூன்று, இந்த இருவரின் சகோதரனான சிங்கமுகாசுரனை வதம் செய்தது போரூர் ஆகும். முருகப்பெருமானின் வலப்புறமுள்ள ஆறு கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வச்சிரம், அங்குசம், அம்பு, வேல் போன்றவையும் இருக்கும். இடப்புறமுள்ள ஆறு கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். முருகன் அழித்த ஆறு பகைவர்கள் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகன் என்று அருட்கவி அருணகிரி பாடியுள்ளார். அக்கினி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, ஹிரண்ய கர்ப்பம் ஆகியோரின் கூட்டுக் கலவையே முருகன் ஆவான். முருகனின் கையில் உள்ள வேல் இறைவனின் ஞான சக்தி என பெயர் பெறும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையுடன் ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓதினால் செவ்வாய் தோஷம் நீங்கும். முருகப்பெருமானை வணங்க சஷ்டி திதி, விசாகம், கார்த்திகை, செவ்வாய் ஆகிய உகந்த நாட்களாகும். முருகனுக்கு விசாகன் என்றும் ஒரு பெயருண்டு. விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது பொருளாகும். முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தன், செவரளி முதலியவையாகும். முருகனை ஒரு முறையே வலம் வருதல் வேண்டும். கந்தபுராணத்தில் வரும் சுப்பிரமணிய ஸ்தோத்திரம் தினசரி அதிகாலையில் படிப்பவர்களது அனைத்து பாவங்களும் நிவர்த்தியாகும். முருகன் கங்கையால் தாங்கப்பட்டான். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றான். சரவண பொய்கையில் உதித்தான். ஆகையினால் சரவணபவன் என்று அழைக்கப்பட்டான். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சக்தியினால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டான்.